Radio City.
என் அப்பாவிற்காக ஆண்டவனின் மறுபிறவியாய் வந்தாய். கஷ்டம் உன்னை ஆட்டும்போது என்னை இஷ்டத்தில் வளர்த்தாய். உன் மனம் வலிக்கும் போது என் மனதிற்கு புரியவில்லை. உன் கண்களில் நீர் வடிந்தது. என் வாழ்க்கை உன் கண்டிப்பில், என் இன்பம் உன் பாசத்தில். கண் சிமிட்டுவதற்குள் நீங்கினாய் இவ்வுலகத்தை விட்டு. நான் வாடினேன் உன் பிரிவால். இனி ஒரு ஜென்மத்தில் என் அப்பாவிற்கு மீண்டும் மகளாக பிறக்க வேண்டும் என்று என்னை படைத்த ஆண்டவனிடம் வேண்டுகிறேன் தினம். என் வாழ்நாள் முழுவதும் என் அப்பாவில் பாசத்தில் வாழ்வதற்காக, என் அப்பாவிற்காக அப்படின்னு சொல்லிட்டு இந்த கவிதையை சோபனா சொக்கலிங்கம் என்ற தோழி மேனேஜல் பண்ணிருக்காங்க. தன்னுடைய தந்தையை பிரிந்து ஒரு துயரத்துல இதெல்லாம் ஈடே செய்ய முடியாத இழப்பு, அப்படிப்பட்ட இழப்பை சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த தோழிக்கு ஆறுதலாக என்கிட்ட வார்த்தைகள் இல்லை. கண்டிப்பா இந்த வார்த்தைகள் இந்த காற்றலைகள்ல பரவும். எங்கோ இருந்து அவருடைய அப்பா இதை கேட்டுட்டு தான் இருப்பாரு. உங்களுடைய மின்னஞ்சலுக்கு ரொம்ப நன்றி. நிகழ்ச்சி பற்றிய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதை love guru at my radio city dot காம்க்கு மின்னஞ்சல் பண்ணுங்க. நம்முடைய official Facebook page Facebook dot com slash Chennai love guru. Stay tuned. மீண்டும் உங்களை நிறைய காதல் நினைவுகளோடும் உணர்வுகளோடும் நான் சந்திக்கிறேன். அதுவரை தொடர்ந்து கேளுங்க எஃப்எம். எஃப்எம்னா ரேடியோ சிட்டி தொண்ணூத்தி ஒன்னு புள்ளி ஒன்னு. நான் உங்க radio city love Guru.
Thanks for watching this video. Like this video and for more videos subscribe to this channel.